DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகாங்கிற தலைப்பில் முருகப்பெருமானுடைய சிறப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற திருத்தலம் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி. சென்னிமலை எங்கே இருக்குது? ஈரோட்டிலேருந்து சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் சென்னிமலை காணப்படுகிறது. ஆயிரத்து முன்னூற்று சொச்சம் படிகள் இந்த திருத்தலத்தில். படிகள் ஏறியும் போகலாம், வாகனங்கள்லையும் மலைக்கு மேலே போகலாம். இந்த திருத்தலத்தில் இருக்கிற மூலவர் சுப்பிரமணிய சுவாமின்னு சொன்னேன். இந்த இடத்துல முருகன் தனியாகத்தான் இருக்கார். கருவறையில் முருகன் மட்டும் இருக்கார். பின்னாடி சுந்தரவள்ளி அமிர்தவள்ளிங்கிற பேரில் வள்ளி தெய்வான தனியாக இருக்குன்னு சொன்னேன். ஒரு ஒரு ஆலயத்திலையும் ஒரு மூலவர் திருமேனி அமைந்ததற்கு ஒரு தலபுராணமோ ஒரு கதையோ நிச்சயம் காணப்படும். எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் நீங்கள் பழனி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்டாயுதபாணி மூலிகைகளால் ஆனவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சிறப்பு இருக்கும், ஏதோ ஒரு சிறப்பு இருக்கும். இந்த திருத்தலத்தில் இந்த சென்னிமலையில் பார்த்தீங்கன்னா அந்த மூலவர் திருமேனி என்ன ஒரு விசேஷம் தெரியுமா? இடுப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா அற்புதமான வடிவமைப்பு அந்த திருமேனியில். இடுப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை அறகுறையாக ஒருத்தர் வச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? ஒரு சிற்பம் செய்கிற வேலை இடுப்புக்கு மேலே நல்லா செதுக்கி முடிச்சிட்டார். கண்ணு, மூக்கு, அவயங்கள் அத்தனையும் அற்புதமாக காணப்படுகின்றன. இடுப்புக்கு கீழே இன்னும் வேலை செய்யலை, ஒரே கல் எல்லாம் துருத்திட்டு நிற்குது. இடுப்புக்கு கீழே தொட, காலு, விரல்கள் எல்லாம் செதுக்கணும் இல்லையா? இங்கே எப்படி இருக்குன்னா இடுப்புக்கு கீழே செதுக்கவே இல்லை, அறகுறையாக இருக்குது, பாதியில் இருக்குது. இடுப்புக்கு மேலே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்படி ஒரு சிற்பத்தை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அதுதான் இங்கே இருக்கிற மூலவர் திருமேனி. இந்த மூலவர் திருமேனி சுப்பிரமணிய சுவாமி இடுப்புக்கு மேலே அவயங்கள் அத்தனையும் துல்லியமாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. இடுப்புக்கு கீழே அறகுறைய அங்கங்கே கற்கள் காணப்படும், துருத்தியவாறு காணப்படும். இதை மறைப்பதற்காக இடுப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா எப்பவுமே கவசம் இருக்கும். என்ன காரணம், ஏன் இப்படி அமைஞ்சது அப்படிங்கிறது தலபுராணத்தில் இருக்கு. இந்த சென்னிமலையிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆறு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த நொய்யல் ஆற்றின் கரையில் கொடுமணல் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தில் ஒரு பண்ணையார் இருந்தார். அந்த பண்ணையாருக்கு சொந்தமாக ஒரு நூற்றுக்கணக்கான பசுக்கள் காணப்பட்டன.
அந்த பசுக்களை மேய்க்கக்கூடிய ஒரு இடையன் தினமும் காலையில் அந்த பசுக்கள் அத்தனையையும் ஓட்டிட்டு போவான். அந்த காலத்தில் என்ன, எல்லாம் வயல்காடு தான், எல்லாமே எல்லாம் வனாந்தர பகுதிகள். இந்த பசுக்கள் எல்லாம் மேய்ஞ்சி முடித்த பிறகு சாயங்காலம் அவற்றை கூட்டிட்டு வந்து கொட்டடியில் விடணும். இதுதான் அந்த இடையனுடைய வேலை. அந்த இடையன் இந்த வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருந்தான். இந்த நூற்றுக்கணக்கான பசுக்களில் ஒரு காராம் பசு அப்படிங்கிற பசு உண்டு. காராம் பசுங்கிறது ஒரு ஸ்பெஷலான பசு. அதாவது காராம் பசுவினுடைய பாலை இறைவனுக்கு பூஜித்தல் அத்தனை சிறப்பு. விஷயம் தெரிஞ்சவங்க காராம்பசு வச்சிருக்காங்கன்னா அந்த காராம்பசுவோட பாலை குடிக்க மாட்டாங்க. காய்ச்சி குடிக்கிறது, ஒரு காஃபி கலக்கிறது, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. காராம்பசு பாலை கடவுளுக்கு கொடுத்தால், அபிஷேகம் செய்தால் அத்தனை விசேஷம். ஒரு காராம்பசு அந்த பசு கூட்டத்தில் இருந்தது. ஒரு நாளைக்கு சாயங்காலம் வருது, இந்த பசுக்கள் அத்தனையும் கொட்டடிக்கு வந்தாச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி பால் கறக்கிறார். எல்லா பசுக்கள்கிட்டருந்தும் பால் கறக்கிறார். எல்லார்ட்டையும் பசு எல்லாமே பாலை கொடுக்கிறது. காராம்பசு கறக்கிறார், பால் இல்லை. என்னடா அது பாலே இல்லை, ஆச்சரியப்படுறார். சரி, ஏதோ கோளாறு போல இருக்கு, நாளைக்கு பார்த்துக்கலாம், ஒரு நாளைக்கு பால் இருக்குமோ என்னமோ அப்படின்னு நினைக்கிறார். அடுத்த நாள் இந்த காராம்பசு சாயங்காலம் வருது, பாலை கறக்கிறார், பால் இல்லை, மடியில் பாலே இல்லை. ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் வரைக்கும் பார்க்கிறார். என்னடா அது ஏதோ எங்கேயோ ஒரு தப்பு நடக்கிறது போல தெரியறதே, இந்த காராம்பசு மடியில் மட்டும் பால் இல்லையே, காலையில் போகும்போது இருக்கு, சாயங்காலம் வரும்போது இல்லையே, இத்தனை இடத்துல மேய்கிறது, இத்தனை புல்லை சாப்பிட்றது, ஆனால் பாலே இல்லையே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பண்ணையார்கிட்ட சொல்றார். இந்த பண்ணையார் என்ன பண்றார், சரி நம்ம ஒரு நாள் இதை மறைஞ்சிருந்து கவனிக்கணும் அப்படிங்கிற. என்ன பண்றார், அடுத்த நாள் சாயங்காலம் போறார். பண்ணையார் மறைஞ்சிருந்து அந்த காராம்பசு மட்டும் வாட்ச் பண்றார். கூட்டத்தோட திரும்பி வருது பசுக்கள் அத்தனையும். ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து அந்த காராம்பசு மட்டும் அப்படியே தனியாக போகிறது, எதுவும் தெரியாத போல தனியாக போய் ஒரு இடத்துக்கு போகிறது. அதன் பின்னாடியே போகிறார் பண்ணையார். பார்க்கிறார், ஒரு இடம் சின்ன மேடு மாதிரி இருக்கு, ஏதோ மண் மேடு மாதிரி இருக்கு. அந்த இடத்துல பசு நிற்கிறது, காராம்பசு தானாக பாலை சொரியறது. அந்த பால் முழுவதையும் சொரிந்து முடித்தவுடனே அந்த காராம்பசு வேகமாக சென்று பசுக்கள் கூட்டத்துடன் கலந்து எதுவுமே தெரியாது போல கொட்டடிக்கப்படுறது. ஆச்சரியம் பண்ணையாருக்கு. ரெண்டாவது நாள் வாட்ச் பண்றார். மூணு நாலு அஞ்சு இதே போல நடக்கிறது. இந்த பண்ணையாருக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த பசு தானா போகிறது, அங்கே பாலை சொரியறது, இந்த இடத்துல என்ன விசேஷம் இருக்கும் அப்படின்னு ஒரு நாள் மண்வெட்டியோடு போய் அந்த இடத்த தோண்டி பார்க்கிறார். ஒரு ஐந்து அடி தோண்டிய உடனே உள்ளே ஒரு முருகப்பெருமானது விக்கிரகம் கிடைக்கிறது.
இன்னைக்கு சென்னிமலையில கருவறையில நீங்கள் அனைவரும் தரிசிக்கக்கூடிய விக்கிரகம் இந்த கொடுமணல்ங்கிற கிராமத்தை சேர்ந்த பண்ணையார் பூமியில் இருந்து வெட்டி எடுத்தது. அந்த மண்ணை அப்புறப்படுத்தி அந்த விக்கிரகத்தை வெளியில் எடுக்கிறார். ஆஹா, முருகப்பெருமான் நமக்கு கிடைச்சிருக்கானே, நாம் எத்துணை பாக்கியம் செய்திருக்கிறோம்னு அந்த விக்கிரகத்தை தன்னோட இருக்கிற ஆட்கள் மூலமாக தூக்கி வெளியில வைக்கிறார். தண்ணியை ஊற்றி அந்த விக்கிரகம் முழுவதையும் கழுவுகிறார். அந்த விக்கிரகத்தை பார்க்கிறார், திகைத்து போகிறார். ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, இடுப்புக்கு மேலே அழகா இருக்கு, இடுப்புக்கு கீழே அப்படியே இருக்கு, செதுக்கலை. இதை பார்த்த உடனே இந்த பண்ணையாருக்கு என்ன தோன்றுதுன்னா, அற்புதமான முருகப்பெருமான், இவரை நம்ம கீழே சரி பண்ணிட்டு எங்கேயான ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணலாம், இந்த முருகப்பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காருன்னு சந்தோஷப்பட்டு தனக்கு தெரிந்த ஒரு ஸ்தபதி ஒருத்தரை வரவழைக்கிறார். அவர்கிட்ட சொல்றார், இப்பா இடுப்புக்கு கீழே கொஞ்சம் சரி பண்ணுப்பா, இதெல்லாம் அவயங்கள் சரியா இல்லை, ஏதோ பாதியில விட்டது போல இருக்குன்னு சொன்ன உடனே அந்த ஸ்தபதியும் அந்த முருகப்பெருமானை வணங்கிவிட்டு உளிய வச்சு ஒரு அடி அடிக்கிறார் சரி பண்றதுக்கு. உடனே ரத்தம் பீரிட்டு வருகிறதாம். இந்த ரத்தத்தை பார்த்த உடனே அந்த ஸ்தபதி நமஸ்காரம் பண்ணிட்டு, ஐயா, இந்த விக்கிரகத்துல யாருமே கையை வைக்க சொல்லாதீங்க, இதற்குள் இறைத்தன்மை காணப்படுகிறது, இந்த விக்கிரகம் இதே போலவே இருக்க வேண்டும் என்று முருகப்பெருமான் விரும்புகிறான், இந்த விக்கிரகத்துல யாருமே கை வைக்க கூடாது அப்படின்னு அந்த பண்ணையார்கிட்ட சொல்லிட்டு அந்த முருகப்பெருமானுக்கு மீண்டும் நமஸ்காரம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். இந்த பண்ணையார் பார்க்கிற, இத்தனை அழகான முருகப்பெருமான், ஆனா இடுப்புக்கு கீழே எந்த விதமான ஒரு திருத்தங்களும் இல்லாமல் காணப்படுகிறாரே அப்படின்னு கவலைப்படுறார். ஆனா அந்த ஸ்தபதிக்கு நேர்ந்த அனுபவங்கள் அத்தனையையும் கூட இருந்தே பார்த்திருக்கார். ஏன்னா ஒரே ஒரு தட்டு தான் தட்டுறார், ரத்தம் பீரிட்டு வருகிறதுன்னு அந்த முருகப்பெருமான் தான் இப்படியே இருக்க வேண்டும், என் கீழே ஒளி படக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய எண்ணம்னு புரிஞ்சு போச்சு. முருகப்பெருமான் அதைத்தான் விரும்புகிறாங்கிறது பண்ணையாருக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த பண்ணையார் என்ன பண்றாரா, சரி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ணக்கூடாது, யாரை வச்சும் பண்ணக்கூடாது அப்படின்னு முருகப்பெருமானிடம் அவரும் மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்டுவிட்டு, உன்னை ஏதான ஒரு இடத்துல நான் பிரதிஷ்டை பண்ணுறேன், இதே கோலத்தில் பிரதிஷ்டை பண்ணுறேன், நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறியோ அதே போல் உன்னை நான் வைக்கிறேன் அப்படின்னு முருகப்பெருமானிடம் ஒரு வாக்குறுதியை சொல்லிட்டு அந்த முருகப்பெருமானுக்கு உண்டான பூஜைகளை தன்னோட இடத்துல வச்சு பண்ற. தன்னோட இடத்துல அந்த முருகப்பெருமான சில காலம் வைத்து பூஜித்து வணங்கின பிறகு அந்த முருகப்பெருமான் திருவடிவத்தை எங்க கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறார்.
எங்க பிரதிஷ்டை பண்ணலான்னு யோசிக்கிறப்ப ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டிருக்கிற போது அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டே வராராம். தனது பணியாட்களுடன் அந்த விக்கிரகத்துடன் இந்த பண்ணையார் நடந்து வருகிற போது இந்த சென்னிமலை அவருடைய கண்களில் படுறது. இந்த மலையில அதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் கிடையாது. இது ஒரு மலை. இந்த மலை எப்படி வந்தது சொன்ன, அனந்தனுக்கும் வாயு பகவானுக்கும் ஏற்பட்ட ஒரு போட்டியின் காரணமாக சிகரப்பகுதியானது, அதாவது மகாமேரு மலையின் சிகரப்பகுதியானது பெயர்ந்து வந்து விழுந்த தலம்னு சொன்னேன். எதற்காக இங்கே வந்து விழுந்தது? ஒரு மிகப்பெரிய மலையினுடைய முகப்பு பகுதி எதற்காக இங்கே வந்து விழுந்ததுன்னா, இந்த முருகப்பெருமான் இன்னும் சில நாட்களில் இந்த மலைக்கு மேலே பிரதிஷ்டை ஆக உள்ளான் என்பதற்காக, அந்த மலைக்கு ஒரு புனிதத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மகாமேருவுடைய ஒரு பகுதி இங்கே வந்து விழுந்தது. மகாமேருடைய ஒரு பகுதியே இந்த சென்னிமலை, இந்த உயர்ந்த மலை அப்படின்னா அந்த மகாமேரு எப்படி இருக்கும் அந்த காலத்தில்? அத்தனை சிறப்பு வாய்ந்த அந்த மகாமேருவின் சிரசு பகுதியில் அந்த மலையினுடைய உச்சியை பார்த்த உடனே பண்ணையார் என்ன பண்றார்? தனது பணியாட்கள் அத்தனை பேரையும் இந்த மலைக்கு மேலே அந்த விக்கிரகத்தை சுமந்து வர சொல்கிறார். இந்த முருகப்பெருமான மலைக்கு மேலே தூக்கிட்டு வந்து அந்த மலைக்கு மேலே முருகப்பெருமான பிரதிஷ்டை பண்றார். பிரதிஷ்டை பண்ணின பிறகுதான் அந்த முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் துவங்குகின்றன. அந்த முருகப்பெருமான் அப்படியே இருக்க வேண்டும் என்று நமக்கெல்லாம் உத்தரவிட்டுள்ளான். அதனால் எந்த ஒரு காலத்திலும் இந்த முருகப்பெருமானின் இடுப்புக்கு கீழே எந்த ஒரு மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் பண்ணையார் அன்னைக்கே சொல்றார். அந்த திருக்கோலத்தில் தான் இன்னைக்கும் இந்த முருகப்பெருமானை நாம் வணங்குகிறோம். இப்போ இடுப்பு கீழே கவசம்னு வச்சுங்க, நம்ம எப்படி பார்க்க முடியும்? நமக்கு தெரியுமா? தெரியாது. நம்ம பார்க்கவும் கூடாது. அந்த கவசத்தோடு தான் இன்னைக்கு நம்ம அந்த இடத்துல தரிசனம் பண்றோம். சிரகிரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மலை இந்த சென்னிமலை. சிரகிரி, சிரசுகிரி, மகுடகிரி, புஷ்பகிரி, இத்தனை பெயர்கள் இந்த சென்னிமலைக்கு காணப்படுகின்றன. இந்த சிரசுகிரியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படிங்கிற காரணத்தினால தான் பாலன் தேவராய சுவாமிகள் சொன்னாலே கந்தசஷ்டி கவசத்தில் சிரகிரி வேலன் சீக்கிரம் வருக அப்படின்னு சொல்றார். எதுக்காக சீக்கிரம் வரணும்? நமக்கு அருள் பண்றதுக்காக. இந்த கந்தசஷ்டி கவசத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளையும் இந்த முருகப்பெருமான் காக்க வேண்டும்ங்கிறதுக்காக சொல்லுவார் அவர்.
இப்போ நம்ம ஏதான ஒரு அவசரம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? சீக்கிரமா நான் கிளம்பணும் அப்படிம்போம். வீட்டில் எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, ஆஃபீஸ் வண்டி வந்தாச்சு, சீக்கிரம் டிஃபன் பாக்ஸை கொண்டா சீக்கிரம் அப்படிம்போம். நான் உடனே கிளம்பணும், எனக்கு அவசரம்னு. இந்த முருகப்பெருமான நாம் எத்தனை அவசரத்தோட என்னை உடனே வந்து நீ காக்கணும்னு கூப்பிட்டா கூட அந்த முருகப்பெருமான் சீக்கிரமாக நம்மை வந்து காப்பாற்றுவான் என்பதற்காக சிரகிரி வேலன் சீக்கிரம் வருக அப்படின்னு சொல்றார் பாலன் தேவராய சுவாமிகள். முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகள் எல்லாமே நமக்கு எப்படி பலன் கொடுக்கும்னா, நாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமான பக்தியுடன் அந்த முருகப்பெருமானை அழைக்கிறோமோ அந்த முருகப்பெருமான் அந்த அளவுக்கு வேகமாக வந்து நம்மை காப்பாற்றக்கூடியவன். இந்த கோவிலை பற்றி சிவாலய சோழன் ஒரு மன்னனை பார்த்தோம். அவனுக்கு இருந்த தோஷம் அகன்றதாக பார்த்தோம். அந்த காலத்திலேயே திருக்கடையூரில் இருந்து வேதம் கற்றவர்களை இந்த பகுதிக்கு கொண்டு வந்தான். இந்த ஆலயத்தினுடைய பூஜை முறைகளை அவர்களை வச்சு கவனிக்க வச்சான். இந்த சென்னிமலை அப்படின்னு சொல்றோமே, இந்த சென்னிமலைக்கு அத்துணை சிறப்புகள். இரு காளைகள் பூட்டப்பட்ட ஒரு மாட்டு வண்டி இந்த படிகளுக்கு மேலே ஏறி போயிருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கிற இந்த மூலவருக்கு அத்துணை சிறப்புகள், அத்துணை திருவிழாக்கள் காணப்படுகின்றன. இந்த சென்னிமலை பார்த்தோம் அப்படின்னா, சென்னி அப்படின்னா சிரசு, தலைன்னு சொல்றோம். அதாவது தலையாகிய ஒரு மலை வந்து விழுந்து அந்த மலையில இடுப்புக்கு கீழே ஒரு பின்னம் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் இன்று நம்மையெல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடியவன். அந்த சிரகிரி வேலனை நாம் அனைவரும் வணங்கி அந்த முருகப்பெருமானது அருளை பெறுவோம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.